கல்முனையைச் சேர்ந்த முன்னாள் சீனிக்கூட்டு தாபன கணக்கு பரிசோதகரும் சதோச தலைவரின் வெகுஜன தொடர்பு அதிகாரியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பேரல் அஷ்ரப் அவர்களின் இணைப்பு செயலாளரும் கடல்வள தொழிற்சங்க தலைவருமாகிய ஏ எம் அல்ஹாஜ் ஏ எம் நசீர் ஹாஜியார் அவர்கள் இது சம்பந்தமாக எதிர் பதிலளிக்கும் வகையில் கடிதம் கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார். இதை அவர் அவரிடம் நேர்காணலாம் என்று எங்களது Utv Sri Lanka நிறுவனத்தினூடாக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். நாங்கள் இந்த வலைத்தள அமைப்பில் பார்த்திருந்த அறிந்து கொண்ட இந்த பதில் கட்டுரையை நாங்கள் நேரிலே கண்டு உங்களிடம் வந்து அறிந்து கொள்ளலாம் என வந்திருக்கிறோம். இது சம்பந்தமாக நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ ஆலி முஹம்மத். இந்த ஏ கே கோடீஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றிய இந்த உரை இது அவரோட மனசில் நேற்று முன்தினத்து பதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. பண்டு தொட்டு கல்முனையில் தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கு இடையில ஒரு இனவிரிசலை இனவிரிசலை உருவாக்கி அதன் மூலம் அரசியல் குளிர் காய்வது தமிழ் தரப்புக்கும் முஸ்லீம் தரப்புக்கும் தொடர்ச்சியாக இருந்து வந்த ஒரு விஷயம். தேர்தல் காலங்களில் ஏதாவது ஒரு உண்டியல் எடுத்து குலுக்குவாங்க, ஒரு எல்லை பிரச்சனையை காட்டி. தமிழர் தரப்பில் அவங்களுக்கு அதை காட்டி வாக்கு சேகரிக்கிற அதே போல் முஸ்லீம் பகுதிகளிலையும் அதுக்கான வாக்குகள் சேகரிக்கப்பட்டுச்சு. இந்த விஷயத்தில் ஒரு தேர்தல் கால உண்டியலாகத்தான் கல்முனை பிரதேச செயலகம்ங்கிற ஒன்று இருந்துச்சு. அதில் கல்முனை பிரதேச செயலகத்தை தமிழ் பிரதேச செயலகமாக மாற்றி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதாம் ஆண்டு இந்திய இராணுவம் இருக்கிற நேரம் இஎன்டிஎல்எஃப் இயக்கத்தில் தலைவர் கலா என்கிறவர் கன் பாயிண்டில் டிஎஸ் முஹியுதீன் அவர்களை அச்சுறுத்தி வீடமைப்பு அதிகார சபையுடைய கல்முனை கட்டடத்தில் அவங்களோட அவங்களோட ஆயுத அதிகார வல்லாதிக்கத்தையும் இந்திய இராணுவத்துடைய உதவியையும் வச்சு உருவாக்கப்பட்ட ஒன்று ஒன்று அது ஒரு தப்பாக பிறந்த குழந்தையை அன்றி அது சட்டபூர்வமாக உருவாக்கப்பட்ட ஒன்று அல்ல. அதை சட்டபூர்வமாக்குறதுக்கான முனைப்பை எண்பத்தொம்போதுலேருந்து இதுவரையில தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. அதில் ஒன்றுதான் கோடீஸ்வரன் இந்த பேச்சு. அதோட இலங்கட பொது நிர்வாக அமைச்சர செயல் பொது அமைச்சரை வந்து சுற்று நிருபம் இலங்கட அரசியல் யாப்பு இதெல்லாம் இதுக்கு எதிராக இருக்குது. சுற்றிருப்பம் சொல்லுது இன ரீதியாக நிர்வாகம் இருக்கிறது. ஐம்பதுக்கும் எழுபத்தஞ்சுக்கு உட்பட்ட பிரதே கிராம சேவகர்கள் இருந்தால் அவர்களை அதை வைத்து தான் ஒரு பிரதேச சபையை உருவாக்கலாம். இது கல்முனையில் முஸ்லீம்களும் தமிழர்களும் மொத்தம் இருபத்தொன்பது பிரதேச இருபத்தொன்பதாக ஐம்பத்தெட்டு பிரே கிராம சேவகர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் முஸ்லீம் பகுதியில் இருக்கிற இருபத்தொன்பது கிராம சேவகர்களுக்கு இருக்கிற சனத்தொகை எண்ணிக்கையை விட மிகவும் குறைவானதுதான் தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற இருபத்தொன்பது பேரையும் ஒரு திட்டமிட்டு அதை இருபத்தொன்பதாக இதுக்கு சமனாக உருவாக்கி தமிழ் பிரதேச செயலகம் முஸ்லீம் பிரதேச செயலகம் என்று அவர்களாகவே செய்திருக்கிறாங்க.
ஆம், அவர் பாராளுமன்றத்தில் பேசும்போது கல்முனையில் தொண்ணூத்தைந்து வீதமான தொண்ணூத்தைந்து சதவீதமானவர்கள் தமிழர்கள் என்று சொல்கிறார். இது எவ்வாறு சாத்தியமானது?
தொண்ணூத்தி ஐந்து விதமானவர்கள் தமிழர்கள் என்று சொல்ற நேரம் கல்முனையில அவர் அந்த கல்ம டவுனை மையமாக வச்சு, கல்ம முதலாங்குறிச்சி பழைய ரெண்டாங்குறிச்சி மையமாக வச்சு சொல்றாரு அவர். ஆனால் கல்முனை பட்டினம்ங்கிறது தெற்கே சாய்ரா கல்லூரி வீதியும் வடக்கே தாளவட்டான் கல்ம ஹாஸ்பிட்டல் வீதியையும் உள்ளடக்கின இருநூறு பாதைகளை உள்ளடக்கிய பிரதேசம்தான் கல்முனை பட்டினம் என்று ஆயிரத்தி ரெண்டாயிரமாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓராம் இலக்க வர்த்தமானியில அரசாங்கம் பிரகடனப்படுத்தியிருக்குது. கல்முனையை யூசியாக அப்கிரேட் பண்ற நேரம் அதுதான் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்படுது. அதை விட்டுட்டு அவங்க கல்முனை டவுனை முதலாங்குறிச்சி ரெண்டாங்குறிச்சி மட்டும் மையமாக வச்சு பார்க்கக்கிட்ட அவங்க சொல்றதுல பிற உண்மை இருக்குது. ஆனால் கல்முனை பட்டணத்தில் ஏழு வட்டாரங்கள் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு கல்ம கல்ம வந்து பட்டின சபை தரமுயர்த்தப்பட்ட போது ஏழு வட்டாரம் இருந்துச்சு. ஏழுல முதலாம் வட்டாரம், ரெண்டாம் வட்டாரம் தமிழ் வட்டாரம், மூணாம் வட்டாரத்தில் அறுபத்தஞ்சு வீதம் முஸ்லீம்களும் முப்பத்தஞ்சு வீதம் தமிழர்களும், நாலு அஞ்சு ஆறு ஏழுங்கிற வட்டாரங்கள் நூறு வீதம் முஸ்லீம் வட்டாரம். தமிழர்கள் ரெண்டு பேரும் முஸ்லீம்கள் அஞ்சு பேரும் ஏழு பிரதிநிதிகள் இருந்தான் அந்த காலத்தில் கல்முனை பட்டின சபை நிர்வாகம் செய்யப்பட்டுச்சு. அல்லது எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிரதேச சபை சட்டம் உண்டு பிரதம ஜனாதிபதி இருக்கிற நேரத்தில் கொண்டு வந்தார். பிரதமர் இருக்கிற நேரத்தில் பிரதேச சபை சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டு இந்த கிராம சங்கங்கள் பட்டின சங்கங்கள் நிர்வாகங்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டு அவைகளெல்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு பிரதேச சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அது இந்திய இராணுவத்தின் வருகையால் எண்பத்தேழாம் ஆண்டு தேர்தல் ரத்து செய்யப்பட்டதால தொண்ணூத்தாறாம் ஆண்டு அந்த எலெக்ஷன் நடந்துச்சு. தொண்ணூத்தாறாம் ஆண்டு தேர்தலில் பிரதேச சபைகள் வந்து உள்ளூராட்சி டிஎஸ் டிவிஷனில் இருக்கிற கிராம சேவர்களுடைய எல்லைகளை மையமாக கொண்டு தான் பிரதிநிதித்துவம் தெரிவு செய்யப்பட்டுச்சு. அது ஒரு தற்காலிகமாக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ திருப்பி என்ன செய்ய போறாங்கன்னா பழைய தேர்தல் முறை வட்டார தேர்தல் முறைக்கு அரசாங்கம் போற காலத்தால முந்திருந்த அந்த வட்டார முறை தான் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட வேணும். அப்படி நடைமுறைப்படுத்தும் போது கல்முனை பட்டினத்துக்கு உள்ளதான் வட்டாரம் பிரிக்கப்படுமே ஒழிய கல்முனைக்குடி கல்முனை பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தமிழர்கள வளமையான விஷயம் கல்முனை முஸ்லிம்கள வர்த்தகத்தில் அவங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி. அந்த வர்த்தக பிரதேசத்து மையத்தை தங்களுக்குள்ள ஆதிக்கத்தை உருவாக்கி கொள்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்சி அகமது இருநூறு கடை கொடுத்தார் தாழையாடி குளத்தில்.
அதில் முப்பத்தெட்டு கடை தமிழாக்களுக்கு, பதிமூணு கடை சிங்களாக்களுக்கு. அந்த முப்பத்தெட்டுல முப்பத்தி நாலு வித்து போட்டு நாலு கடையில் மூணு கடை இன்னும் அடித்தளம் போட்ட மாதிரி இருக்கு. இந்த நாற்பத்தி நாலு வருஷமாக ஒரு கிழமைக்கு ஒரு கல் வச்சாலும் மூணு நாலு மாடி கட்டியிருக்கிறான். அது கட்டுறதுக்கு பக்கு இல்லாதாக்கள் கல்மையில் முஸ்லீம்களுடைய வர்த்தக ஆதிக்கத்தை கைப்பற்றணுங்கிறது ஒரு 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 முயல் கொம்பு. அது இதுதான் அவங்க அவரோட காழ்ப்புணர்ச்சியில வெளிப்பாடு தான் அது. அதே நேரத்தில் அதைத்தான் இப்போ அண்மையில் அந்த எல்லை நிர்ணயம் செய்யும் போது அவர்கள் வந்து கல்முக்குடியை வேறாக்கி செய்லான் ரோட்டால கல்முக்குடியை உருவாக்கி அவங்க செய்யறதுக்கு முயற்சியை மேற்கொண்டாங்க. ஆனால் எம் எஸ் காரியப்பர் இருக்கிற காலத்தில் கல்முக்குடி கடற்கரை பள்ளி வாயல் என்றுதான் பதிவில் இருக்குது. கல்முக்குடி கடற்கரை பள்ளி மையவாடி யானைக்கோயில் ரோட்ல இருந்து பீச் ரோட்டால தெற்கு நோக்கி எல்லையை போட்டிருக்கிறார். கல்முக்குடி அல்பஹரியாண்டு அங்கே எழுதப்பட்டிருக்குது. அது ஆரம்பத்திலிருந்து பதிவு யானைக்கோயில் ரோட்டு பீச் ரோட்டு இடத்துல இருந்து கல்முக்குடி ஆரம்பமாகறதால அவங்க இப்போ வந்து கல்முனையை இங்கே கொண்டு சீலான் ரோட்டோட சேர்த்து கல்முக்குடியை குறுக்கிருக்காங்க. நோக்கம் என்னண்டா, சாய்ந்தமருதில் இப்போ பிரதேச கேட்கும்போது கல்மக்குடியை சாய்ந்தமருதோட சேர்த்து கல்ம பட்டணத்தை மாநகரத்தை அவ உள்வாங்கி கல்மட முழு வர்த்தகருடைய ஆதிக்கத்தையும் வர்த்தக பிரதேசங்களையும் உள்ளாக்குறதுக்கான ஒரு சதி. அது விளங்குக்கிற மாதிரி ஒரு விஷயம் தானே, அது நடக்க போற ஒரு விஷயமும் இல்லை. ஏண்டா இன ரீதியாக ஒரு நாளும் இலங்கையில நிர்வாகம் இருக்கலாங்கிறது இலங்கையோட அரசியல் யாப்பு. அரசியல் யாப்பு மீறிய செயலை இன்றைக்கு சட்ட வாக்கு சபையான பார்லமெண்டத்தில் போய் பேசும்போது நம்மட பிரதிநிதிகள் மக்களுக்காக குரல் கொடுக்கிற உரிமை எடுத்து தாரண்டு போன பிரதிநிதிகள் இதை பார்த்துக்கு வாய்மூடி மௌனியா இருந்திருக்கிறாங்க. அதான் இருக்கிற ஆகப்பெரிய ஒரு கவலை, வேற ஒன்றும் இல்லை. ஆரம்ப காலத்தில் காரிய பிறந்தார். இது புதிய விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கல்முனை கடற்கரப்பள்ளி மையவாடிக்கு மதில்வேலி கட்டுற நேரம் தர்மலிங்கம், ஜிஜி பொன்னம்பலம், கியூசி நடேசன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் இன்னும் தமிழ் தலைவர்களும் ஜிஏ அழைத்து வந்து அங்கிருந்து மேசன் மாரையெல்லாம் போலீஸில் கொண்டு போய் அடைத்தாங்க. ஆனால் எம் எஸ் காரியப்பர் பார்லமெண்டத்தில் இருக்கார். அன்று பார்லமெண்டம் பார்லமெண்டத்துக்கு போகாம தான் இங்கே வந்தாங்க. அண்ணன் என் தாய் மாமா எம் எஸ் ஹமீ தான் கல்முனை பட்டின கூட வைத்தியமனாக இருந்தார். அவர் காரியப்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவர் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு நான் இதை கெசட் பண்ணியிருக்கேன், என் வீட்டை இன்னும் இடத்துல அந்த கெசட்ரிக்கு எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லிட்டு கொழும்பிலிருந்து அந்த மனுஷன் ரத்மான ஏர்போர்ட்டுக்கு போய் அங்கேருந்து ஃப்ளைட்டில் அம்பாறைக்கு வந்து டூ ஹவர்ஸுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டாரு கல்ம போலீஸுக்கு. வந்து சொல்லியிருக்காரு போலீஸில், டே பிறண்டவன் நான் மலத்தை நீ அள்ளி வந்தாய் என்று கேட்டு ஈய கிட்ட கெசட்டை காட்டி எல்லாரையும் போட்டு போட்டு தான் ஐம்பத்தாறாம் மணி நேரம் முதல் கட்டப்பட்ட அந்நேரம் இருந்து இவங்களோட புத்தி நாம் என்ன செய்ய போனா தடுக்கிற. அது மாதிரி தான் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கல்மை இஸ்லாமாபாத்தில் மையவாடி கட்ட போகிற நேரத்திலையும் கல்மை சித்தி விநாயகர் ஆலயத்தில் ஜனாதிபதி பிட்டிஷன் அடிச்சாங்க. அவங்களோட பிட்டிஷன் கொப்பி பண்ணிட்டு இருக்குது.
ஒவ்வொரு முறையும் நாம் என்ன செய்யறோமோ அதை தடுக்கிறவங்களோட வளமை. கல்ம பட்டின சபைக்கு காரியப்பர் மதில் கட்ட போற நேரத்தில் கூட தடுத்தாங்க. அப்படி எம் எஸ் காரியப்பரை போல அத்தனை பிரச்சனைகளையும் முண்டியடித்து இதயக்கூடிய ஒரு தீர்க்கமான தைரியமான அறிவுள்ள மொழியாற்றல் உள்ள ஒரு பிரதிநிதித்துவம் எங்கிட்ட இல்லைங்கிறதான் இருக்கிற பிரச்சனை. ஏன்னா அந்த நேரமும் முஸ்லீம் சமூகம் தூங்கிட்டு தான் இருந்த அரசியல்வாதிகள் விழிச்சிக்கிருந்தாங்க. இப்ப முஸ்லீம் சமூகம் தூங்குறதோட கூட அரசியல் தலைவர்கள் தூங்குறதால மற்றவர்கள் எங்களுக்கு மேலே நடந்துட்டு போறா. இதான் இப்ப நடக்கிற உண்மை. இதுக்கு தீர்வு ரெண்டு. ஒன்று என்னென்றால், ஒன்று கல்முனை முஸ்லீம்கள் தங்களோட அரசியல் தலைமைத்துவத்தை ஒரு காத்திரமான ஒரு தலைமைத்துவமாக உருவாக்குற ஒரு ஆள்கிட்ட ஒரு ஒரு தகுதியான ஒரு ஆள்கிட்ட பாரம் கொடுக்கணும் இல்லையா? அந்த த அந்த பிரதிநிதித்துவம் இல்லாமல் ஒரு சிவில் சமூகம் உருவாக்கி அந்த சிவில் சமூக அமைப்பு இந்த சமூகத்தை முன்னெடுத்து செல்லணும். ரெண்டு தான் இருக்கிற தீர்வு இதுக்கு.
ஆம், இவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே கோடீஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இவ்வாறு பேசியது பிழை என கருதுகிறீர்களா என்று சொன்னால், அவர் அவர் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார். தமிழர் தேசிய கூட்டமைப்பின் அம்பாறை மாவட்டத்தில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகிறார். ஆனால் எமது முஸ்லிம்கள் முஸ்லிம்களிடம் முஸ்லிம்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். மக்களுடைய ஆணை பெற்று, மக்களுடைய வாக்கு பெற்று, மக்களுடைய மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அதில் இரண்டு பிரதி அமைச்சரும் இரண்டு பிரதி அமைச்சர்களும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்கிறார்கள். இவர்கள் அவருடைய மக்களுக்காக, அதாவது முஸ்லிம்களுக்காக, எங்களுக்கு தங்களுக்கு தங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்களுக்காக அவர்கள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசவோ இல்லை அல்லது இங்கு கூட்டங்கள் வைத்து அது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கவோ இல்லையா?
வழமையாக இந்த பதினாறு வருஷம் எங்களுடைய கல்முனை பார்லமெண்ட் பிரதிநிதி சகோதரர் ஹரிஸ் அவர்கள் போயிருக்காங்க. ஹென்சாட்டில் நான் நினைக்கல அவரை பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று. ஆனால் எங்களோட கல்ம பள்ளி வாயிலுக்கு முன்னு கல்ம மொய்தீன் பள்ளி வாயிலுக்கு முன்னுக்கு வழமையாக ஸ்பீக்கரை வச்சு தூராப்பு பேச்சுகளை பேசுவாங்களே ஒழிய பார்லிமெண்ட்லேயே ஒன்றும் பேச மாட்டாங்க. ஏண்டா கோடீஸ்வரன் அவர்கள் கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர்கள் அவரிடத்தில் அங்கே பார்லமெண்டத்தில் பேசும்போது கல்முனை தமிழ் பிரதேச செயலகம் என்று பேசியிருக்கிறார். பொதுநிர்வாக அமைச்சர் சுற்றறிக்கை H A F two D E L C O M பதினொன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது சொல்லுது, இன ரீதியாக நிர்வாக அலகு இருக்கலாண்டு. இலங்கடை அரசியலமைப்பு சொல்லுது இன ரீதியாக நிர்வாக அலகு இருக்கலாம்ண்டு. ஆனால் சட்டவாக்க சபையான பாராளுமன்றத்தில் ஆக்கப்பட்ட சட்டத்துக்கு மாறாக ஒரு தமிழ் பிரதிநிதி பேசும்போது அதை மறுத்து பேசுறதுக்கு வக்கு இல்லாமல் அவங்க இருந்திருக்கிறாங்கண்டா, அவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனே தெரியாம தானே அங்கே போயிருக்காங்கடா. உண்மையான விஷயம்.
ஆமாம், பாராளுமன்றத்தில் கடந்த எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் ஏ கே கோடீஸ்வரன் அவர்கள் கல்முனையும் கல்முனைக்குடியும் சேர்த்திருப்பது இன இன இனப்பிரச்சனை ஏற்படுத்தும் என்று பேசியிருக்கிறார். நீங்கள் சொன்னது போல் இதை மறுத்து பேசுவதற்கு யாரும் இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இது சம்பந்தமாக வேறு என்ன இருக்கிறது?
மறுத்து பேசுறது யாரும் இல்லைங்கிறத விட மறுத்து பேச தெரியாதவர்களை தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் இருக்கிற உண்மை. வரலாறு தெரியாதவர்கள் மற்றவர்கள கேள்விக்கு காத்திரமாக அன்று எம் எஸ் காரியப்பர் போன்றவர்கள் பதிலளித்தது போல பதிலளிக்க முடியாதவர்கள் இன்றைக்கு போன மக்கள் தெரிவு செய்யப்பட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இதில் பற்றி எதுவும் தெரியாதவர்கள் தான் என்கிறதான் இருக்கிற ஒரு கவலையை ஒழிய வேறொன்றும் இல்லை. ஏனென்றா கல்முனையில் வளமையாக ஒரு காலம் எம் எஸ் காரியப்பர் இருந்தார். எம் எஸ் காரியப்பர் காலம் கல்முனை எழுச்சி அடைஞ்ச காலம். அப்புறம் எம் சி அஹமது வந்தார். அவர் அந்நேரம் அரசியல் அதிகாரம் எம்பி மாற்ற ஒரு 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 பெரிய ஒரு போலீஸ் அதிகாரம் சகலதும் எம்பி மாற்ற கையில் இருந்துச்சு. ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஏழுக்கு உட்பட்ட காலம். அந்த காலத்தில் எம் சி அஹமது அவர்கள் ஒரு அரசியல் அதிகாரியாக இருந்து செயல்பட்டார். அப்புறம் ஏஆர் மன்சூர், ஏஆர் மன்சூர் ஒரு சாஃப்டான மனிதன், தமிழ் முஸ்லீம் உறவை வலுப்பு கட்டாயமாக உருவாக்கின ஒரு மனுஷன். அவர் வந்து ஆகக்குழுவான அபிவிருத்தி அந்த பகுதியில் செய்த அவர் அவர காலம் வந்து ஒரு அபிவிருத்தி அடைஞ்ச காலம். நிறைய தமிழர்களுக்கு தொழில் வழங்கியிருக்கார். ஜாப் பேங்க் சிஸ்டம் இருந்த காலம். இன்றைக்கு சின்ன சின்ன தொழில்களுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு கொடுக்குற மாதிரி அவர் செய்யாமல் சும்மா ஓப்பனாக ஜொப் ஃபார்ம் ஃபார்மை கொடுத்து இன ரீதியான எந்த க பாகுபாடும் இல்லாமல் நிறைய தமிழாக்கள் அவர் அளவுக்கு நிற்பாங்க. இன்றைக்கும் எலெக்ஷன் கட்டணா தமிழாக்கள் அவருக்கு ஓட் போட ஆயத்தமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு இன ஒற்றுமையை ஏற்படுத்தி இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செஞ்ச ஒரு மனுஷன். இப்போ என்ன நடந்திருக்குன்னா எந்த அபிவிருத்தியும் இல்லை. டைமுக்கு டைம் தமிழ் முஸ்லீம் சென்ற பொது தேர்தலில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கல்முனை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தால் இருக்கிற ரோட்டுக்கு எம் எஸ் காரியப்பர் வீதி என்று காலையில் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் அவர்கள் வாராங்க. அதுக்கு முதல் அன்று ஒரு எம் எஸ் காரியப்பர் வீதி என்று பேர் வைக்காங்க. அது தமிழர்கள் வந்து உடைக்காங்க. மேடையை போட்டு இங்கே பேசப்படுது, நான் எம்பிஐ கல்முனைக்கு ஒரு எம்பி இல்லை இருக்கும் போதே இவ்வாறு நடக்கின்றது என்றால், எம்பி இல்லை என்றால் நமது நிலை என்ன என்று பேசுகிறாங்க. அங்கால ஹென்றி மகேந்திரன் சகோதரர் ஹென்றி மகேந்திரன் கோடீஸ்வரனுக்கு ஆதரவாக வேலை செய்தவர் பேசுகிறார். பாருங்கள், ஒரு பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வேண்டும் அம்பாறை மாவட்டத்தில், இல்லாது போனால் எங்களை அனைத்தையும் அவர்கள் ஆக்கிரமித்து விடுவார்கள், காரியப்பர் வீதி என ரோட்டு போட்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் ஒரு பாதையை எப்படி போடணும், பாதைக்கு பேர் எப்படி வைக்கணும், அந்த பாதைக்கு பேர் வைக்கிறதுக்கு மாநகர சபையில பிரேரணை கொண்டு போகணும், நிறைவேற்றணுங்கிறது தெரியாத மடையர்களாக இருக்கல. மக்களை மடையனாக்குறதுக்கு இரவோட இரவா ஓட்டை போட்டு உடியங்காலில் உடைக்க வச்சு அதில் அவங்கள அறுவடையை செஞ்சு வந்தாங்க. அது ஒரு தேர்தல் கால உண்டியலாக குளிக்கிறாங்க. ஏன்னாடா டிஎஸ் ஆஃபீஸ் விஷயம் முடிஞ்சு நான் ஒம்புட்ஸ்மேனுக்கு எழுதி ஒம்புட்ஸ்மேன் இது சம்பந்தமாக விசாரித்து பரிந்துரை செய்திருக்குது, சட்டவிரோதம் உண்டு. நான் பொது நிர்வாக அமைச்சுக்கு எழுதினோடனே எனக்கு நன்றி தெரிவிக்க கடிதம் அனுப்பியிருக்காங்க. ஆனால் வட கிழக்கு மாகாண சபையும் அம்பாறை கச்சேரியும் தான் இந்த தமிழ் பிரிவுங்கிற சாமானை உருவாக்கி அதுக்கு பக்கத்துணையாக நின்று போகுது. அது ஒரு சட்டவிரோதமான விஷயம். நான் அதுக்காக ஜனாதிபதி அவர்களுக்கும் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளருக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர், கிழக்கு மாகாண பிரதம செயலா செயலாளர், அம்பாறை மாவட்ட செயலாளர், அம்பாறை மாவட்ட செயலக பிரதம கணக்காளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு ஜனாதிபதிக்கு நான் கடிதம் எழுதிக்கணும், வழக்கு தாக்கல் செய்ய போகிறேன். இது சம்பந்தமாக எனக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளை நான் கோர்ட்டில் சந்திக்க விரும்பல, ஒரு தீர்வை தாங்கன்னு கேட்டு எழுதியிருக்கேன். இன்னும் ரெண்டு மூன்று கிழமைகளுக்கு பார்த்துட்டு நான் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதுக்கு சட்டத்தரணிகள் உதவிகளையும் கேட்டிருக்கிறேன்.
ஆம். தற்போது கல்முனை மாநகரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
தற்போது கால் கல்முனை மாநகரில் வியாபாரிகள் வியாபாரம் செய்து கொண்டிருக்காங்க, அரசியல்வாதிகள் தூங்கி கொண்டிருக்காங்க. இந்த கல்முனையை பற்றி கவலைப்படுகின்ற இளைஞர்கள் கை செய்தப்பட்டு கொண்டிருக்காங்க. உதாரணமாக கல்முனையில முனை என்ற ஒரு இடம் இருக்குது. ஒல்லாந்தர் காலத்திலிருந்து துளமில படத்துல சொல்லப்படுது, அவடத்துல அராபியர்களுடைய ஒரு அரண் இருந்ததாக, அவர் துறைமுகமாக இருந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு முன்னிருந்து தென்னிலங்கை மாத்தர கந்தர போன்ற இடங்கள்ல இருந்து சிங்கள மீனவர்களும் பிரதேச முஸ்லிம் மீனவர்களும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வாடிகள் வைத்து மீன் பிடித்து இருக்கிறார்கள். நான் அதை நேரடியாக சென்று பார்த்திருக்கிறேன். அந்த மீன் பன்னெண்டுக்கு பிறகு இருந்து தொடர்ச்சியாக மீன் பிடித்து லண்டி முதலாளி இன்னைக்கு இன்றைக்கும் பேர் ஞாபகம் இருக்குது. அந்த பிரதேசத்தில் இருக்கிற சிங்களவர்கள் வந்து அம்மன் கோயில் ரோட்டில் இருக்கிற தமிழ் பெண்களை திருமணம் செய்து திருமணமான குடும்பங்கள் இன்றைக்கு இருக்கு. அப்புவாமிங்கிறவரை மிஷினோனாட அப்பா இப்பயும் அவர் சிங்களம் படிப்பிச்சுக்கு அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த பிரதேசத்தில். அப்படி அந்யோன்யமாக இருந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எட்டு பத்தில் இரவோட இரவா எல்டிடி வந்து தாக்கின அட்டாக்ல நாலு முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்க, ஒரு பெண் பிள்ளை உட்பட. கல்முனை பஜார் மார்க்கெட் முனையிலிருந்து சகல வாடிகளும் கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டுச்சு. அதோட சிங்களவர்களும் முஸ்லீம்களும் இந்த இடத்துல குடிபெயர்ந்தாங்க. இதுவரையில மீண்டும் அந்த இடத்துக்கு போல சுனாமிக்கு பிறகு தூற்று வழிசாக்கப்பட்டிருக்குது. ஆனால் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கடற்கரை பள்ளி அடிய பிரமாண்டமான மீட்டிங் நடக்கும் போது அதையும் அவர் கண்ணால் பார்த்துட்டு தான் போனார். இந்த பார்லமெண்ட் பிரதிநிதிகளோ கட்சி தலைவர்களோ, குறிப்பாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஜனாதிபதி கிட்டே அல்லது எங்களுடைய பிரதிநிதி கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் ஹரீஷ் ஜனாதிபதி கிட்டே போய் உங்களுக்கு ஆதரவு திரட்டி தந்த இடத்துல நிறைய மீனவர்கள் இருந்த இடம், சிங்களவர்களும் முஸ்லீம்களும் ஒன்றுபட்டு வாழ்ந்த இடம், இதை நீங்கள் திருப்பி புனருத்தானம் செய்தாங்கண்டி ஒரு வார்த்தை கேட்கல, அப்படியே தூர்ந்து போய் கிடக்கு. ஆனால் மீன்பிடி தொழில் தான் கல்முனை பிரதேச முஸ்லீம்களுடைய வருமானத்தில் ஒரு அறுபது வீதமான பங்களிச்சு. இப்போ அது இல்லாததால வறுமையில் ஊர் வாடுது. இது சம்பந்தமாக எவரும் கவனிப்பாராட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த தொழிலை சாகடிச்சு போட்டு கல் மக்கள் வங்கிக்கு முன்னுக்கு எங்கேயும் போட்டு கல்லால் வச்சு சமாதி கட்டி போட்டாங்க, இனி அந்த தொழில் தேவையில்லைன்னு சொல்லி இதைத்தான் செய்து வச்சிருக்கிறாங்க. அதே போல தான் வயல் விவசாயம், கல்முனை பிரதான வருமானம் விவசாயம். விவசாயமும் வந்து நீ பாய்ச்சல் வடிச்சல் ஒழுங்காக செய்து கொடுக்காததால ஒரு போகமும் ஒழுங்காக செய்யலாமல் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கல்லையாக்கு முந்தி ரெண்டு போகம் செய்த பூமி இது. கல்லையா போட்ட வடிச்சல் எல்லாம் வந்து இங்கே இறங்கினதால திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி அது. அதால நாங்கள் அதையும் இழந்திருக்கிறோம். இன்றைக்கு வர்த்தகம் எங்களை கைவிட்டு போயிட்டு வர்த்தகமும் இல்லை. கல்வி நிலையிலையும் இன்றைக்கு நாங்கள் மிகவும் மோசமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கோம். உதாரணமாக கல்மடை கிராம சேவர்கள் கூட நீ பக்கத்து கிராமத்திலிருந்து வந்து வேலை செய்கிற அளவுக்கு இருக்குது. ஒரு விழிப்பை உருவாக்குறதுக்கான எந்த ஒரு ஆக்கபூர்வமான காத்திரமான நடவடிக்கையும் பார்லமென்ற பிரதிநிதி போன்றவர்கள் எடுக்கலை. ஏனென்றால் கல்முனை தொடர்ச்சியாக ஒரு தகுதியான அரசியல் தலைமைத்துவத்தால் இருந்து வழி நடத்தப்பட்ட ஒரு சமூகம். மற்ற பிரதேசங்கள் இன்றைக்கு மருதமுனை, சாய்ந்தமருது, நற்பிட்டிமுனை எல்லாம் சிவில் சமூக அமைப்புகள் இருந்துச்சு. அங்கே பிரதிநிதி இல்லாதால அந்த சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று கூடி தங்களுடைய தேவைகளை என்னென்றத்தை அறிஞ்சு இந்த பிரதிநிதியை சந்தித்து இவர் மூலம் நிறைவு பெற்றாங்க. இல்லை வேறு பார்லமெண்ட் பின்னல கொண்டு வந்து அவங்களோட அபிவிருத்திகளை செய்தாங்க. இது கல்முனை வந்து ஒரு அரசியல் தலைமைத்துவ வழிகாட்டப்பட்டது. அந்த வழி தலைமைத்துவம் தூங்குறதால ஊர் பின்னோக்கி போயிருக்கு. மற்றவங்க வந்து செய்ய வந்தாலும் அதை கூட செய்ய விடாம தடுக்கிற மனநிலையில தான் எங்களோட பிரதிநிதித்துவம் இருக்குது.
ஆம், இது சம்பந்தமாக இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறேன்?
இறுதியாக கல்முனை அபிவிருத்தியோ கல்முனை வளர்ச்சியோ தமிழ் முஸ்லீம் உறவுல தான் தங்கியிருக்குது. தமிழ் முஸ்லீம் உறவை பிரிக்கிறது கல்முனையை அழிக்கிறதுக்கு சமன். கல்முனை கல்முக்குடி கல்முனைன்ற கதையெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. உதாரணமா நான் இப்போ விவசாயம் செய்ய போகிறேன், நான் வந்து வீட்டை சொல்லிட்டு போனால் வயலுக்கு போயிட்டு வரணுன்ட்டு. ஒரு அதிகாரி சொல்லுவார் நான் கந்தர்வு போயிட்டு வரணுண்டு. ஒரு வியாபாரி சொல்லுவார் நான் வியாபார நிலையத்துக்கு போயிட்டு வரணும். ஒரு மீனவன் சொல்லுவான் கடற்கரைக்கு போயிட்டு வரணுண்டு. அதே மாதிரி இந்த வியாபாரிகளும் அதிகாரிகளும் தொழில் செய்த இடம் அவங்களுடைய தொழில் செய்த இடங்கள், அவங்க வந்து குடியிருந்த இடம் குடியிருப்பு. அது கல்முக்குடி வேற ஊர் இல்லை, கல்முனையில மக்கள் குடியிருந்த இடமே ஒழிய வரணும் இல்லை. இதுதான் வரலாறு. ஆனா இன்றைக்கு அதை அதை ரெண்டா பிரிக்கி ரெண்டு ஊராக்கி திட்டமிட்டு எதிர்காலத்தில் தற்போது அடைய முடியாத ஒரு பிரதேச செயலகத்துக்கு பதிலாக எதிர்காலத்தில் ஒரு தமிழர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு பிரதேச சபையை உருவாக்கணும் என்ற ஒரு அவங்களுடைய ஒரு ஒரு எதிர்கால திட்டம் தான் கல்முக்குடியை போராக்குறது. கல்முக்குடி போரா இருந்த வரலாறே இல்லை. ஏனென்றால் நிர்வாகம் பொது நிர்வாகம் உள்ளூராட்சின்னு ரெண்டாக நிர்வகிக்கப்பட்டிருக்குது.
ஆங்கிலேயர் காலத்திலிருந்து. அந்த பொது நிர்வாகம் வந்து கல்முனை பட்டினம் மட்டும், உள்ளூராட்சி வந்து இலகுவாக்குறதுக்காக கல்முனை ஒன்று ரெண்டு மூணு, கல்முக்குடி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்று சொல்லி குறிச்சிகள் பிரிக்கப்பட்டிருக்குது. அது பொது நிர்வாகத்தோட விஷயம். உள்ளூராட்சி தான் இப்போ இன்றைக்கு எங்களுக்கு அவசியம். உள்ளூராட்சிக்குரிய தேவைப்பாடுகள் உள்ளூராட்சி எல்லை நிர்ணயம் தான் இப்போ நடக்குது. அதில் கல்முக்குடியை ஓரா பிரிக்கிறங்கிறது திட்டமிட்டு தமிழர்கள் பிற்காலத்தில் எங்களை நசிக்கிறதுக்கு செய்கிற வேலையை செஞ்சு போட்டு அவங்க தலைப்பு போடுறாங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால், கல்மையுடன் கல்மையை இணை இணைத்து கல்மைக்குடியுடன் கல்மையை இணைத்து தமிழரின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் சதி செய்யறதையெல்லாம் அவ செஞ்சு போட்டு எங்களை தலையில அந்த பழியை தூக்கி போடுற நிலைமை இப்போ வந்திருக்குது. ஆகவே இன ரீதியான எந்த செயல்பாடும் இல்லாமல் தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் கல்மையிலே இருக்காங்க. ஒன்றித்து வாழணும். அதை செய்யணும் என்றால் மீன்பிடியை மீண்டும் உருவாக்கி முனையில் சிங்களவர்களை வந்து இங்கே மீன்பிடிப்பதன் மூலம் தமிழ் சிங்கள முஸ்லீம் உறவை பலப்படுத்துறது மட்டும்தான் இன்றைக்கு கல்மிட தேவை. அதுதான் இந்த சந்தர்ப்பவாத இனவாதம் பேசுகிற அரசியல்வாதிக்கு கொடுக்குற ஒரு ஷாவுமணிங்கிறதான் என்ற கருத்து.
ஆம், ஒரு இனத்தை எதிர்த்து இன்னொரு இனம் வாழ முடியாது, ஒரு சமூகத்தை பிரித்து இன்னொரு சமூகம் வாழ முடியாது. மூவினமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த அம்பாறை மாவட்டம், கல்முனை பிரதேசம், அக்கரைப்பற்று பிரதேசம், சம்மாந்துறை பிரதேசம், பொத்துவில் பிரதேசம் எல்லாவற்றிலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை திசை திருப்பி அவர்களுக்கு இனவாதத்தை ஊட்டி எவரும் எந்த வேறுபாடுகளையும் விதைக்காமல் நல்லபடியாக வாழ்ந்து இந்த நல்லாட்சியில் சகலரும் சகலதையும் பெற்று வாழ வேண்டும் என்று எங்களுடைய Utv Sri Lanka நிறுவனத்தினுடைய வாழ்த்துக்களும் எங்களுடைய பிரார்த்தனைகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.